ஆயோர்படி அமெரிக்காவை அதிர வைக்கும் கூலி எங்கப்பா போச்சு? வார் டூ மாயமான வார் டூவை தேடி கண்டுபிடித்து தருபவர்களுக்கு சன்மானம் இலவசம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாரா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி வெளியாகிறது வேர்ல்டு வைடு. இப்போ ஓவர்சீஸ்ல ஒரு நாள் முன்னாடியே வெளியாகும் அப்படின்ற தகவல் வெளிவந்து எல்லாருக்கும் தெரிய வந்ததுதான். இப்போ பதிமூணாம் தேதி ஓவர்சீஸ்ல வெளியாகிறது. அமெரிக்காவில் சக்க போர்டு போட்டுட்டு இருக்குங்க. கிட்டத்தட்ட எட்நூத்தி முப்பத்தி மூணு கே டாலர் வசூல் பண்ணி தெறிக்க விட்டுட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட அதாவது எட்டு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி முன்னூத்தி அஞ்சு டாலர் வசூல் பண்ணிருக்கு அப்படின்ற தகவல் இப்போ வெளியாயிருக்கு. எது எப்படியோ வார் டூ இது கூட மோதிரத்துக்கு வந்தாங்க. நான் அப்பயே சொன்னேன், கூலி என்னது அது படம் இல்லை ஸ்டோம், அது கூட மோதனா காணாத போயிடுவாங்க அப்படின்னு. சூறாவளி காத்துக்கிட்ட யாராவது நிக்க முடியுமா? அதுதாங்க இப்போ வார் டூ கதை. எங்க போச்சுன்னே தெரியல. அவரு டிக்கெட்லாம் ரிலீஸ் பண்ணாங்க, ஓப்பன் பண்ணாங்க, எங்க போனாங்கன்னே தெரியல. இத்தனைக்கும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய படங்கள் தேட்டர்ஸ் கம்மி தான், ஆனால் அவங்களுக்கு தேட்டர்ஸ் அதிகம். அவங்க பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறு திரையரங்குகளை வெளியிட்டாங்க. இதுல என்ன ஒரு ஹைலைட்னா, அவங்க நிறைய ஐமேக்ஸ் எல்லாம் அவங்க தான் பிடிச்சிட்டாங்க. எல்லா பெரிய பெரிய தேட்டருக்கெல்லாம் ஏன்னா அவங்க பிடிச்சிட்டாங்க. ஆனா ஒரு பையன் கூட டிக்கெட் வாங்க ஆள் இல்லாம ஈ அடிச்சிட்டு இருக்கு. ஏன்னா ட்ரெய்லர் வந்து எல்லாத்துக்கும் ஏமாற்றத்தை மட்டுமே கொடுத்தது வார் டூ. தலைவருடைய கூலி படத்துடைய ட்ரெய்லர் இன்னைக்கு வெளியிட போறாங்க. இன்னைக்கு மாலை ஏழு மணிக்கு வெளியாகும் அப்படின்னு நம்ம லோகேஷ் கனகராஜ் அவர்கள் ஒரு ட்வீட் போட்டு தெரிவிக்க விட்டாங்க. இப்போ எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறாங்க கண்டிப்பா. ஏன்னா லாஸ்ட்ல வெளியிடாம முன்னாடியே வெளியிட்டா நல்லதுதான். ஏன்னா மிட் நைட்னா லேட் நைட் ஆயிடும், எல்லாரும் தூங்கிடுவாங்க. அந்த ஏழு மணி இருந்து சூப்பர். ஓகே, ட்ரெய்லர் எப்படி இருக்குன்னு சொல்லவே தேவையில்ல, ரத்தம் தெறிக்க போகிறது. ஏன்னா ஆல்ரெடி பாத்தீங்கன்னா சென்சார் சர்டிபிகேட் ஏ. எல்லாரும் சொல்றாங்க ஏ சர்டிபிகேட்டா, ஐயோ அப்படியா, ஆ ஆ ஒன்றாங்க. உங்களுக்கு தெரியுமா, தலைவருடைய படம் இன்னொருத்த ஒரு நியூஸ்ல போட்டிருக்கான், முதல் படம் தான் இதான் ஏ சர்டிபிகேட் அப்படின்னு. உங்களுக்கெல்லாம் என்ன தெரியும்? ஏதாவது தெரிஞ்சா பேசணும். அவருடைய படங்கள் கிட்டத்தட்ட இருபது படங்களுக்கு மேல ஏ சர்டிபிகேட் வாங்கியிருக்கு. இதுல எல்லாமே நல்ல ஹிட், சூப்பர் ஹிட் தான். மூன்று முகம்லாம் பாத்தீங்கன்னா ஏ சர்டிபிகேட் தான். நான் சிவப்பு மனிதன், நான் மகான் அல்ல, போனா ஒரு கேள்விக்குறி, இளமை ஊஞ்சலாடுகிறது, காயத்ரி, அவள் அப்படிதான், என் கேள்விக்கு என்ன பதில், காளி, நெற்றிக்கண், ரங்கா, புதுக்கவிதை, மூன்று முகம், பாயும்புலி, சிவப்பு சூரியன், நான் மகான் அல்ல, கை கொடுக்கும் கை, நான் சிகப்பு மனிதன், உன் கண்ணில் நீர் வழிந்தால், விடுதலை, ஊர்காவலன், கொடி பறக்குது, சிவா, இதெல்லாம் பல படங்கள் தலைவருடைய படங்கள் ஏ சர்டிபிகேட் வாங்கியிருக்கு. அதனால எந்த ஒரு குழப்பமும் இல்லை. தலைவருடைய படம் எப்போதுமே வயலன்ஸ் கொஞ்சம் தூக்கலா இருக்கும். இதுல ரொம்பவும் தூக்கலா இருக்கு. ஏன்னா லோகேஷ் கனகராஜ் அவர்கள் வயலன்ஸ்ல காம்ப்ரமைசேஷன் கிடையாது அப்படின்ட்டாரு. அங்க சென்சாருக்கு போயிட்டு அங்கேயும் காம்ப்ரமைசேஷனே கிடையாது அப்படின்ட்டாரு. அப்போ படம் எவ்வளோ வெயிட்டா இருக்க போது மட்டும் பாருங்க, அவ்வளோ வெறித்தனமா இருக்க போது. எல்லாரும் எதிர்பார்த்தா போல ஒரு படத்தை லோகேஷ் கனகராஜ் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை வச்சு செஞ்சிருக்காரு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
இந்த படத்துடைய டீசர் இன்னைக்கு ரிலீஸ் ஆனதும் இந்த படத்துடைய எதிர்பார்ப்பு எப்படி எகிரப்போகுது அப்படின்றத மட்டும் பொறுத்திருந்து பாருங்க நண்பர்களே.
சரி, நம்ம முக்கிய செய்திக்கு வருவோம். நார்த் அமெரிக்காவில் இப்ப எல்லாம் கேட்பீங்க, என்னப்பா டேட்டா எங்க நீங்க சொல்றது உண்மையா அப்படின்னு இதை நினைச்சிருங்க பாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம வார் டூ ஒரு லட்சம் டாலரை கூட நெருங்க முடியலங்க. யாரும் டிக்கெட்டை வாங்க மாட்டாங்க, ஈ அடிச்சிட்டு இருக்கு அப்படின்ற தகவல் வந்திருக்கு. இதுதாங்க உண்மை. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய நார்த் அமெரிக்கா டேட்டா இதை இணைச்சிருங்க பாருங்க. பிரீமியர் டேட் பதிமூணு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, கிராஸ் எட்நூத்தி முப்பத்தி மூணு புள்ளி அஞ்சு ஒன்பது நாலு கே டாலரை வசூல் பண்ணி நான் தாண்டா கிங்கு அப்படின்னு தெருக்கி விட்டுட்டு இருக்காரு. லொக்கேஷன் பாத்தீங்கன்னாக்கா நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு லொக்கேஷன் தாங்க ஓபன் பண்ணியிருக்காங்க. ஷோஸ் கவுண்ட் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஏழு. டிக்கெட் சோல்டு பாத்தீங்கன்னா முப்பத்தி ஓராயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி மூணு சோல்ட் அவுட். இவ்வளோ டிக்கெட் பாத்தீங்கன்னா சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இதெல்லாம் தலைவருக்கு மட்டும்தாங்க சாத்தியம். இன்னும் பாத்தீங்கன்னா நிறைய ஷோஸ் வந்து ஆட் பண்ண போறதா இப்போ சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி பாத்தீங்கன்னா தலைவருடைய படம் ஆல்ரெடி ஆல் டிக்கெட் புக் பண்ணதுனால சோல்ட் அவுட் ஆனதுனால இப்போ வார் டூக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறு திரையரங்குல ரிலீஸ் ஆகுதுங்க. இப்போ அவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா கூலி படத்தை போடலாமா அப்படின்னு எல்லாரும் இப்போ வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ட்ரெய்லர் வந்ததுன்னா எல்லாம் பல்ட்டி தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்னாலே மாஸ், அவர் கூட யார் மோதினாலும் அவங்க தூஸ். ஓகே, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது தலைவரின் சொந்தத்தில் ஒருவன். Bye bye, Jai Hind.